நிறைய பேருக்கு இந்த நான் சொல்லணும்னு நினைச்சேன், இந்த ராகு கேது பிளானட் மேல வந்துட்டு ரொம்ப ஒரு பயம் இருக்கும். எனக்கு கேது தசை வந்துருச்சு, ராகு தசை வந்துருச்சு அப்படின்னு எல்லாம் இருக்கும் இல்லையா? எனக்கு வந்து இந்த கால சர்ப்ப தோஷம் வந்துருச்சு அந்த மாதிரி எல்லாம் சொல்லுவாங்கல்ல. ஸோ அப்படியெல்லாம் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு டெம்பரவரி ரிலீஃப், அதாவது டெம்பரவரி மீன்ஸ் இதை வந்து நீங்கள் டெய்லியுமே நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் திங் வந்து நம்மளுடைய நெப்டியூன் ப்ளூட்டோ, அதுதான் வந்து நமக்கு ராகு கேது ஷேடோ பிளானட்ஸ்ன்னு நம்ம சொல்லுவாங்க இல்லையா? அந்த ஷேடோ பிளானட்ஸ் இப்போ ஜென்ரலாக சொல்ல போனால் ஷேடோ பிளானட்ஸ் அப்படிங்கிறது இப்போ வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டு சன்லைட் எதிர்பார்க்குற மாதிரி தான். இப்போ சன்லைட்ல வந்து 7 கலர்ஸும் இருக்குது. அந்த 7 கலர்ஸையுமே இந்த வீட்டோட கூரை என்ன செய்யுது, மறைச்சிருது. நம்ம உள்ளுக்குள்ள இருக்கோம். இப்போ வீட்டை விட்டு வெளியில போனாதானே நமக்கு அந்த 7 ரேஸும் டைரக்டா கிடைக்கும். அதர்வைஸ் வந்து இப்போ இந்த ஜன்னல் வெளியில வர்ற விஷயம் வந்து லைட் வந்துட்டு கம்மியாக தானே கிடைக்கும், ஒரு 20% தானே கிடைக்குது. ஆனால் 100% கிடைக்கணும்னா நம்ம சன்லைட்டுக்கு வெளியே தானே போய் நிற்கணும். அதே போலதான் இதுவும் இந்த ஷேடோ பிளானட்ஸ் வந்து நம்ம கிட்ட ஒர்க் பண்ணிட்டு வச்சுக்கோங்க. பட் இது எல்லாருக்குமே ஒர்க் பண்ணி இது காமன். ஸோ இதனால இந்த காமன் யூசேஜாவே நீங்க பண்ணிக்கோங்க. அப்போ இது என்ன பண்ணலாம் அப்படின்னா, நான் சின்ன பிள்ளையில ஸ்கூல் டீச்சரா ஆகணும்னு நினைச்சேன். ஆனா இப்போ வந்து ஸ்பிரிச்சுவல் டீச்சரா ஆயிட்டேன்.
நிறைய பேர் உங்க ஸ்கூல் டீச்சராக போட்டு இருக்காங்க.
அப்படியா? நான் ஸ்கூல் டீச்சர் இல்லை, ஸ்கூல் டீச்சரா தான் ஆகணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா இப்போ வந்து இந்த லைஃப் வந்து அப்படியே மாறி மாறி நான் ஸ்பிரிச்சுவல் டீச்சரா மாறிட்டேன். ஏன்னா இப்போ எனக்கு இருக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா என்னை விட வயசுக்கு பெரியவங்களா இருப்பாங்க. அதனால யார்கிட்டயும் நம்ம எதுவும் பெருசா இது பண்ண முடியாது. ஸோ எல்லார்கிட்டையும் ரொம்ப அன்பா லவ்வபுல்லா பேசி அவங்களுக்கு என்ன நீடோ அதெல்லாம் நம்ம பண்ணி கொடுக்க வேண்டியதா இருக்கு. ஓகே, இங்க பாருங்க, இந்த மாதிரி இந்த சிம்பிள்,
இது வந்து ராகு கேது
இது வந்து கேது, இது கேது சிம்பிள், கேது உடையது. இப்ப இந்த கேது வந்து உங்களுக்கு வந்துட்டு ப்ராப்ளமேட்டிக்கா இருந்தது அப்படின்னா என்னென்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து எது மேலேயுமே இன்ட்ரெஸ்டே இருக்காது, டிட்டாச்மெண்ட்டாக இருப்பீங்க, எது மேலேயும் இன்ட்ரெஸ்ட் இருக்காது. இன்னொன்று ரொம்ப டம்ப் பண்ண மாதிரி மைண்ட் செட்ல இருப்பீங்க, ஏதோ ஒன்று யோசிச்சுக்கிட்டு அந்த மாதிரியே இருப்பீங்க, சரிங்களா? ஸோ அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா ஸோ நிறைய குழப்பம் நிறைய இருக்கும் மனசுல, இது செய்யலாமா வேண்டாமா, லைஃப் எப்படி போகும் அப்படின்னு மாதிரி குழப்பங்கள் நிறைய வந்துகிட்டே இருக்கும். ஏன்னா ராகு கேது இருக்கு அப்படின்னாலே ஹெல்த் வைஸும் நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும். அதனால ராகு கேதுல இது வந்து கேதுவுக்கான சிம்பல், இன்னொன்று வந்து ராகுக்கான சிம்பல். இந்த மாதிரி ஜஸ்ட் ஆப்போசிட் டைரக்ஷன் தான், ஒன்றும் பெரிய இதெல்லாம் இல்லை, ரொம்ப ஈஸியான ஒரு இதுதான். ஆப்போசிட் டைரக்ஷன்ல இது வந்து ராகுக்கு. என்னோட பேனா வேற எங்க மாட்டேங்குது. ஓகே, ஓகே, ஸோ இது என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம ராகு கேதுவுக்கான பிளேஸ் எது தெரியுமா? ஹேண்டில், இந்த லெஃப்ட் ஹேண்டில் இந்த இடம் மட்டும்தான் ராகு கேதுவுக்கான பிளேஸ். ஓகே,
ஓகே,
ஆன்ல இருக்கு.
வாங்க.
ராகு கேதுவுக்கான இடம் வந்து இது, இந்த ஏரியா. ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்கல்ல பாமிஸ்ட்ரீஸ், அதாவது கைரேகை பார்க்குறவங்க இல்லையா, அவங்க வந்து நம்ம பிளானட்ஸோடைய இதெல்லாம் சொல்லுவாங்க. நம்ம என்னன்னா எனர்ஜிக்காக சொல்றோம் இந்த இடத்துல. ஸோ இந்த ஏரியால இந்த ரெண்டையுமே நீங்க வந்து வரையலாம். சின்னதா குட்டியா வரைஞ்சா போதும், அது எல்லாரும் விசிபிளா பாக்குற அளவுக்கு வரையணும்னு இல்லை, சின்னதா ட்ரா பண்ணிட்டு ராகு கேது பிளானட்டோடைய எனர்ஜி மட்டும் மைண்ட் செட் பண்ணிட்டீங்கனாலே போதும், அந்த எனர்ஜி உங்களுக்கு வந்துட்டு கிடைக்க ஆரம்பிக்கும். ஏன்னா ராகு கேதுனால நிறைய பிளாக்ஸ் உருவாகும் லைஃப்ல, சரிங்களா? ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேது பிரச்சனை வர்றது வந்து மெயினாக வந்துட்டு நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் தான் ஜாஸ்தியாக வரும். நமக்கு தெரியும்ல, இப்போ ஏழரை சனியெல்லாம் வந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு. அதே மாதிரி ராகு கேது டிரான்சிஷன் நடக்கும்போதும் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்கும். இன்னொன்று ஜாதகத்துலேயும் வந்து ராகு கேது பிளானட்டுக்குள்ள மற்ற பிளானட்ஸ் எல்லாம் மாட்டிக்கிச்சுன்னா அதோடைய ஓன் ஃப்ரீக்குவன்சி சுத்தமாகவே இருக்காது, எல்லாத்தையுமே இது ரெண்டுமே அடிச்சிடும், சரிங்களா? அதனால இந்த சிம்பல் நம்ம வரையும் போது நமக்கு அது எல்லாமே வந்துட்டு பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும், அது வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். ஓகே, அடுத்தது வந்து என்னுடைய எசென்ஷியல் ஆயில்ஸை பற்றி நான் பேசுகிறேன். இந்த ஆயில்ஸ் வந்து என்னன்னா, நான் ஓன் மேக்கிங்.